கங்கையில குளிச்சேன், காவிரியில குளிச்சேன், மூணு கடல் சங்கமிக்கிற இடத்துல நான் குளிச்சேன் தெரியுமா? குளிக்கும் போது சிவபெருமான நினைச்சியான்னு கேட்டார். நான் அதை நினைக்கலீங்களே என்னார். அத்தனை வீணா போச்சு போ அப்படின்ட்டார். எங்கும் ஈசன் எண்ணாதவர்க்கு இல்லை. அப்ப என்ன பொருள்? ஈசனை நினைந்தால் கங்கை ஆடிய பயன் கிடைக்கும். ஈசனை நினைந்தால் காவிரியில் நீராடுகிற பயன் நமக்கு கிடைக்கும். ஈசனை நினைந்தால் புனித நீராடுகிற பயன் நமக்கு வந்து சேரும். நாம இறைவனை மறந்துட்டு இங்கிருந்து காசிக்கு போய் கங்கையில குளிச்சீங்கன்னா புண்ணியம் வந்து சேராது. இந்த புனித நீர் ஆடுவது பயன் தரும் என்றால் அந்த கங்கையில் இருக்கிற புழுவும் மீனும் புனிதம் பெற வேண்டுமே, ஏன் பெறவில்லை? ஏன்? அந்த மீனோ அந்த புழுவோ ஈசனை நினைக்கல. ஆனா நீ நீராடுகிற பொழுது ஈசனை நினைந்து நீராடு, அதுதான் உனக்கு புண்ணியத்தை தரும் என்று.